நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதி சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சோ சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் ஒவ்வொருவரினுடைய அரசு பணி கனவு இந்த புத்தாண்டு இந்த ஆண்டுல நிறைவேறிடவும், தங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கிடவும் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்ற இந்த நேரத்துல தங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஆண்டு என்பது இந்த 2025. ஏன்னா பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசு பணி கனவாக நீண்ட நாட்கள் நம்ம பயிற்சி எடுத்துக்கொண்டிருப்பது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்காக. இந்த தேர்வு 2025 நடைபெற போகுது என்பது அனைவருமே அறிந்த செய்தி. தங்களுக்கான புதிய பாடத்திட்டம் கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த நேரத்துல தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்வது பெருமை மிக்கதாக இருக்குது. இப்பொழுது தேர்வு நடத்தினாலும் சரி எங்களால பணி வாய்ப்பு பெற முடியும் என்ற உறுதியோடு, என்ற உறுதியான தன்னம்பிக்கையோடு, தன்னால முடியும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களும் கிடைக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில பயன்படுத்தி கொண்டு இருப்பது மகிழ்ச்சியை தருது. தொடர்ந்து இந்த ஆண்டுல உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான உங்களுடைய வழிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. சோ இப்பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடம், சோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இதுல பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்பொழுது தேர்வு நடத்தினாலும் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக நிறைய ஆசிரியர்கள் மதிப்பெண் எடுப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சோ அது மட்டும் இல்லாம இந்த ஆசிரியரோடு இனி இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த 2025 தங்களுக்கான ஆண்டாக உருவாக்கி கொள்ள வேண்டும். புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த நாளுல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உறுதி ஏற்கணும். ஏன்னா மூன்று விஷயங்களை இந்த இடத்துல நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, PGTRB எக்ஸாம்ங்கிறது பாத்தீங்கன்னா இனி நடத்தி காலி பணியிடங்கள் நிரப்புவது என்பது அவ்வளவு எளிமையான செயலாக இருக்காது. ஏன்னா கடைசியாக தங்களுக்கு 2021, 22 சோ இந்த காலகட்டங்கள்ல தான் உங்களுக்கு PGTRB exam ஆனது நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் முடியக்கூடிய இந்த சூழ்நிலையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தேர்வு என்பது பாத்தீங்கன்னா அதே மாதிரி காலி பணியிடங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட்டும் கம்மியாக இருக்குங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த 2026ல உங்களுக்கு எலெக்ஷன்ங்கிற காரணத்தை வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையாக கொண்டு என்ன செய்யறாங்க, நிறைய காலி பணியிடங்கள் இந்த டிஆர்பிலே கிட்டத்தட்ட 19,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். அதற்கான நடவடிக்கையானது எடுக்கப்பட்டது என்பது அனைவரும் அறிந்த செய்தி. சோ இரண்டாவது தகவல் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா OMR பேஸ்டுல எக்ஸாம். சோ இதற்கு முன்பு டிஆர்பி ஆனது CBT computer based exam, CBT computer based test கொடுத்தாங்க. சோ இதை டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மிகுந்த ஒரு மன உளைச்சலோட எல்லாருமே தேர்வு எழுதக்கூடிய பகுதியாக இருந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு OMR பேஸ்டுல நீங்க இருக்கக்கூடிய பகுதியிலேயே தேர்வு எழுதுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பானது உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதிய பாடத்திட்டம், இந்த பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே வெற்றி பெறுவதற்கு முதல் முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள். அப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை போல இனி காலி பணியிடங்களை தேர்வுகளையோ நம்ம எதிர்பார்க்க முடியாது. இரண்டாவது OMR பேஸ்ல எக்ஸாம். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனைவருமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தி. சோ புதிய கல்விக் கொள்கை, இந்த கல்விக் கொள்கையில அடுத்து PGTRB exam சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பேப்பர் 3ங்கிற ஒரு டெஸ்ட் எழுதி அதுல இப்ப எப்படி உங்களுக்கு UGTRB சொல்லி நடத்துறாங்களோ, சோ அதே போல எப்படி TNTETல நீங்க வெற்றி பெற்று பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 1ல செகண்ட் கிரேட் டீச்சர்ஸும் பேப்பர் 2ல UGTRB எடுக்கிறாங்களோ அதே மாதிரி PGTRBயும் உங்களுக்கு டெட் எக்ஸாம் வச்சு எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த புதிய கல்விக் கொள்கையில இதே மாதிரியான சரத்துக்கள் கூடியிருக்கிறாங்க. சோ இது ஃபுல்லாமே இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களை எந்தெந்த வழிகளில் வடிகட்டி தரமான ஆசிரியர்களை தயார் செய்யணும்ங்கிற ஒரு வழிமுறையாக இதை பின்பற்றி கொண்டு இருக்கிறாங்க என்ற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த 2025 ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த 2025 விட்டுட்டோம்னா வேற வாய்ப்பே கிடையாது. சோ அடுத்த எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த 2025 ஜனவரி முதல் நாள்ல உறுதி ஏற்க வேண்டும். இந்த 2025ல என்னால் முடிந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமோ அனைத்து வழிமுறைகளை மெய்வர்த்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், அவமதிப்பு கொள்ளார், தர்மமே கண்ணாயினார். சோ இதே போல எந்த வழிமுறைனாலும் சரி நான் பின்பற்றி எனக்கான பணியை உறுதி ஏற்பேன். இந்த 2025ற்கு பின்பு போட்டித் தேர்விற்கு நான் புக்கை கையில எடுக்கக்கூடாது. இந்த 2025 என்னுடைய பணியை உறுதி செய்ய வேண்டும். எனக்கு தேவை ஒரு காலி பணியிடம் என்ற தைரியத்தோடு என்ற தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த நாளில் உறுதியேற்போம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமை எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம தமிழ் பாடத்திற்கு, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு, ஹிஸ்டரியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், ஸோ இந்த எக்கனாமிக்ஸுக்கு, அதை தொடர்ந்து ஜாகிரபிக்கு, ஸோ இந்த 4 பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலான ஃபுல் சிலபஸ், நியூ சிலபஸ் உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கோம். சில தமிழ் ஹிஸ்டரிக்கு 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இது போக இதுல பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம எப்பவுமே சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான், இந்த 2025 உங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்யணும், அதற்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும், எதை எதை நீங்க படிக்கணும், அதை ஃபுல்லாமே ஒன் லைனா தொகுத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்க வேண்டிய கடமை. சோ நான் கொடுக்கக்கூடிய அந்த ஒன்லைனை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி பயிற்சி எடுக்கணும், பயிற்சியை தொடர்ந்து டெஸ்ட் எழுதணும். சோ இது ரெண்டுமே உங்களுடைய பணியை சொல்லி நம்ம பிரிச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். சோ அதன் அடிப்படையில இந்த தமிழ் ஹிஸ்டரி 2 பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் 150 தேர்வு உங்களுக்கான கண்டென்ட்டை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். இந்த புத்தாண்டுல இருந்து இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த புத்தாண்டுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், 50,000 வினாக்களை உள்ளடக்கிய one line question and answer Tamil பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50,000 வினா விடைகள். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்லைன்ல 50,000 வினா விடைகள். சோ இதுல தமிழ்ல கிட்டத்தட்ட 20,000 வினா விடைகளானது உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், 4 தொகுதிகளாக உங்களுக்கு மெட்டீரியலோட நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன். மீதி 30,000 வினா விடைகள் ஒன்லைன்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை தொகுத்து நாம் என்ன செய்யறோம், டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பயிற்சியையும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல நான் என்ன செய்யறேன், இந்த 30,000 கொஸ்டினை ஒன் பை ஒன்னா உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ இந்த புத்தாண்டுல உங்களுக்கு மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய 10 பாட்டு, இரண்டாவது யூனிட்ல இருக்கக்கூடிய 10 பாட்டினுடைய முழு PDF உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 680 பக்கங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த 10 பாட்டை உங்களுக்கு அப்லோட் பண்றேன். சோ இதனை தொடர்ந்து உங்களுக்கு புதுசாக இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் யூனிட் 9, அதே மாதிரி பிற துறைகளோடு தமிழ், அதே மாதிரி யூனிட் 1ல கொடுத்திருக்கக்கூடிய புதியது, அதாவது செம்மொழிகள்.
பண்பாட்டு பரவல், அது புதை பொருள் ஆய்வு. ஸோ இதுல இருந்து ஒரு 5000 கொஸ்டின் ஆன்சர் எடுத்திருக்கோம். அதையும் அப்படியே ஒன் பை ஒன்னா மீதி இருக்கக்கூடிய 30,000 ஒன்லைனையும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் போர்டல்ல உங்களுடைய ஃப்ரீ டைம்ல ஓபன் பண்ணி ஆன்லைன்லயே நீங்க படித்துக் கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்குறோம். அதே மாதிரி 150 தேர்வு பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட்ங்கிற கான்செப்டையும் அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த புத்தாண்டுல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பின்பற்ற பட்சத்துல வேற வழியே கிடையாது. இதை விட்டு வினாக்கள் வெளியில் செல்ல வாய்ப்பில்லை. கிட்டத்தட்ட 45க்கும் மேற்பட்ட மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தகவலை நம்ம என்ன செய்யறோம், தொகுக்கிறோம். தொகுக்கிறதை நீங்க ஃபாலோ பண்ணா. சோ இதே போலதான் நம்ம என்ன செய்யறோம், ஹிஸ்டரி பாடத்திற்கும் நான் உருவாக்கி இருக்கிறேன். அதையுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இது போக அடுத்து நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், அதுக்கடுத்து GK, Tamil eligibility test, Tamil மொழி தகுதி தேர்வு. இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேல 40 வினாக்கள் கேட்கிறாங்க. இந்த 40ல 20 வினாக்களை நீங்க சிறந்த முறையில எதிர்நோக்குவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டெஸ்ட் பேஜ் இந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதை படித்து நீங்க எழுதக்கூடிய வகையிலும் அதே மாதிரி பயிற்சி வகுப்புகளையும் கொடுத்து அனைத்து தகவல்களையுமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்து அதுல இருந்து தேர்வு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 15,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க். எதுக்கு? இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு. ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8,000த்திற்கு மேற்பட்ட கொஸ்டின் ஆன்சர். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட பொறுத்த வரைக்கும் 4,000த்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது என்ன செய்யறோம், அந்த ஜனவரி 3ல இருந்து உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். சோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துற பட்சத்துல அடுத்து உங்களுக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியில எந்தவித இடர்பாடும் இருக்க போவது கிடையாது. அது போக இந்த தமிழ் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஹிஸ்டரி குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ இவர்கள் இருவருக்குமே இந்த சைக்காலஜி எஜுகேஷனோட 15,000 வினா விடைகள் ஆன்லைன் ஸ்டடி மெட்டீரியலா உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த 15,000 கொஸ்டினை நீங்க ரீட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி எஜுகேஷனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவலோடு ஜிகேக்கு 8000 வினா விடைகள், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 4000, இதையுமே உங்களுக்கு ஆன்லைன் மெட்டீரியலா கொடுக்குறோம். எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு 5000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்றோம் லாஸ்ட் ரிவிஷனுக்காக. அப்ப இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதுல நீங்க என்ன செய்றீங்க, எதையும் பத்தி கவலைப்பட வேண்டாம். அனைத்தையுமே நம்ம தொகுக்கிறத மட்டும் பாருங்க. உங்களுக்கு 20 மதிப்பெண்ணுக்கான வழிமுறைகள் நிச்சயமாக இருக்கும். இது வந்து இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே டெஸ்ட் பேஜோட தமிழ் ஹிஸ்டரி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட 15,000 வினா வங்கியோட பிடிஎஃப் அப்படியே உங்களுக்கு கொடுத்துறேன். அப்ப இந்த பகுதிக்கும் நீங்க கவலைப்பட வேண்டியது. ஆக மொத்தத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியவும் நீங்க அப்படியே படிச்சுட்டு வாங்க. வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றம் கிடையாது. நிச்சயமாக நம்மளுக்கு தேவையான ஒரு காலி பணியிடம் உறுதியாகும். அதற்கு தேவையான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். சோ இதுல சுபி குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. 2025 அரசு பணிக்கு செல்வோம் என்ற உறுதியோடு, தன்னம்பிக்கையோடு, உறுதிமொழியோடு சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்கள். நாங்களும் உறுதியேற்கிறோம் உங்களை அரசு பணிக்கு அழைத்து செல்வதற்கு. அதற்கான வழிமுறைகளை எப்பாடுபட்டாலும் உருவாக்கி கொடுப்போம். அதை முழுமையாக பயன்படுத்துங்க. இருவருமே இணைந்து லட்சியத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பிப்போம். 2025 நமக்கான ஆண்டாக இருக்கட்டும். நன்றி நண்பர்களே.